சுத்தி காமிச்சிட்டு இப்படி புள்ளியாசல் அப்படி நின்று நீங்க பேசுங்க.
ஆமா ஆமா, வந்தாச்சு வந்தாச்சு.
என்ன
இதான் மாஸ்டர் என்ன அப்படியே போனா என்ன அர்த்தம்?
இந்த மாப்பிள்ளை, இன்னைக்கு நம்ம எங்க தெரியுமா வந்திருக்கிறோம்?
ஆமா, பெருங்குளம்
பெருங்குளத்துக்கு வந்திருக்கிறோம். பெருங்குளத்துலயே ஆமா பெரியவள்ளி. வா, நுழைவாயில் வந்து ஒரு மாதிரியான கம்பீரம். வா.
மலை ஃபுல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல சும்மா அசத்திருக்காப்லையே.
ஆமா
சூப்பரா இருக்குண்ணே. ஆனா பள்ளி விசாலமா தான் இருக்குண்ணே.
ஆமா,
பெரிய பள்ளி, இடங்கள் பெருசா இருக்கு.
பள்ளியை பத்தியே இல்ல, இது வந்து ரொம்ப பழமை வாய்ந்த பள்ளி மாப்பிள்ள.
முரட்டு இது என்ன பார்க்க நினைவு இல்லாம நூற்றாண்டு விழா. அது சரி.
இல்ல இந்த பள்ளி ரொம்ப பழமை வாய்ந்த பள்ளி. பாத்தியா இல்ல? எதனா ஃபோக்கஸ் பண்ணிக்கங்க.
ரொம்ப பழமையான வழி தான்.
ரொம்ப பழமையான பள்ளி. ஆனா இந்த இந்த
நூற்றாண்டு விழா வந்து கொண்டாடிட்டா 100 வருஷம் தாண்டிச்சு அது.
இருக்குண்டா அந்த 100 கூட வரைக்கும். இந்த இதை பாருவான், அந்த பள்ளிவாசலுடைய அமைப்பை பாரு.
அதான் அமைப்பு இவ்வளவு ஸ்பேஸ் விட்டு பத்திலாம் இல்லையா? சரியான ஸ்பேஸ்ல பாக்க அது பழமையான ஒரு பள்ளிங்கிற அடையாளத்தை வந்து பக்காவா தெரியுது பாருங்க.
அதுதான் அந்த
பார்த்த உடனே 1923ல இருந்து. ஆமா, 1923 கட்டாது.
23ல 1923 மாப்பிள.
வா, இங்க பாருங்களேன் சித்தா,
இங்க இருந்து பாரு அந்த தோற்றத்தை பாத்தியா?
செம்மல.
இந்த 1923க்கு நேரம் ஜூமிங் வைடா.
1923, அதாவது கரெக்டா அமைச்சு 29ல முடிச்சுக்கலாம் நினைக்கிறேன் நான் வந்து. இந்த
29 முடிஞ்சிருக்குது.
செம்மையா இருக்கு பள்ளிவாசல். சார், ஒரு அமைதி இருக்கலாம் பள்ளிவாசல்ல.
அந்த இந்த கல்லுகளை பாத்தியா இல்லையா மாப்பிள? பழைய அந்த கல்லு, இது ஒரு மாதிரியான தூணு.
பழைய தூண்கள் அதான் இந்த தூணு தான்.
எது?
ஆனது நம்ம பாறை தூணு.
பாறை தூணு. இங்க பாத்தியா?
பாறையோட தூண் செட்டப்ல இருக்குதுண்ணே. ஆனா அந்த பள்ளிவாசல் அமைதி இருக்கு பத்தியா இல்லையா? என்ன
இந்த பள்ளி மாப்பிள இங்க ஒரு வெளியிலேயே இந்த கல்லாம் ஒரு மாதிரியான கல்லா இருக்குடா இது.
சூப்பரா நிஜமா. வேணா இவ்வளவு ஸ்பேஸ்ல நான் வந்து எந்த பள்ளியும் பார்த்தது இல்லை. நல்ல ஸ்பேஸ் இருக்கு, நல்ல இட வசதியோட அழகா
இந்த வடிவமைப்பை பாத்தியா எப்படின்னு?
அமைப்பு. தான் பழமையான பள்ளியை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிருக்காங்க அழகா.
இது அவல்,
உதவி செய்யக்கூடியது.
அவல்ல லைட்டு, உள்ள லைட்டு செட்டப்பு.
ஆமா, உதவி செய்யற இடம். ஆமா, இதுவே 62 அந்த கால செட்டப் செம்ம.
அந்த மயிலை பத்தியா மாப்பிள? கரெக்டா வந்துருச்சா மயிலு?
மாஸ்டர் பார்த்துட்டு வந்துருச்சோ.
நம்ம நாட்டுடைய தேசிய பறவை.
ஆனா பள்ளிவாச செம்ம கலையா இருக்கு.
இங்கிட்டு ஒரு என்ட்ரன்ஸ் மாப்பிள.
அது இப்ப வந்து எத்தனை கோடினா பள்ளியாச கட்டிடலாம் இப்ப.
பள்ளிவாசலுக்கு இங்க ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு, அங்க ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு, இங்க ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு.
ஆமா, அந்த இருக்கு. ஏதாவது அப்படியே சுத்தி ஒண்ணு தெரிய மாட்டேங்குது எனக்கு.
ஆமா, இந்த இது உட்கார்றது மாப்பிள.
ஆபீஸ் உட்கார இடமா? ஆஹா, சூப்பரா இருக்குல்ல. வெயில் நேரத்துல உட்கார நல்லா இருக்கும் போல.
இது சங்கம்.
வெயிலுக்கு சூப்பரா இருக்கும் இடம்.
வெயிலுக்கெல்லாம் சூப்பரான செட்டப்பு. ஆனா நல்லா குளு குளுன்னு இடம்டா. இந்த பள்ளியுடைய அமைப்பை பார்த்தீங்கன்னா நம்ம அஜ்மீரு,
ஆமா,
நாகூர், ஏர்வாடி அதே மாதிரி அந்த தோற்றமும் அந்த இதுங்கடா. அந்த இதுகள்லாம் ரொம்ப பழசுனா எத்தனை, கிட்டத்தட்ட 100 வருஷம்டா.
செம்ம ஓடி உண்மையிலேயே வந்து தாராளமா இருக்கு.
100 வருஷம் ஆச்சே.
எவ்வளவு அழகான பள்ளி.
ஓ, உள்ள நோம்பு கஞ்சி செட்டப்பை பாத்துருவோம்.
ஆமா, அதை முடிச்சிடும். இல்லப்பா முடிஞ்ச போது அப்புறம் நம்ம நோக்கங்கள் மாறி போது அப்புறம்.
ஆமா, கஞ்சி முக்கியம் மாப்பிள. இடம் இருக்குடா.
الفاتحة. بسم الله الرحمن الرحيم. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم.
இன்னைக்கு வந்தாச்சு நம்ம நோம்பு துறக்க.
வந்தாச்சு வெளியா, மக்களோட அருமை விட்டு வந்தாச்சு.
கஞ்சி. ஆமா, தரமான கஞ்சி மாப்பிள.
இன்னைக்கு நம்ம ஊர் மாதிரி கஞ்சிலாம் கறி கஞ்சி, நம்ம ஊர் மாதிரி இந்த மட்டரிசியில போட்டுருக்காங்கல்ல.
இன்னும் குடிச்சு பார்த்தா ஒரு டேஸ்ட் தெரியும். அதே மாதிரி அரிசி தான்.
ஆமா, அந்த மாதிரி சூப்பரா இருக்கு.
இங்க பாத்தீங்கன்னா மாப்பிள லட்டு ஒண்ணுடா.
ஆனா நம்ம போனதே ஃபர்ஸ்ட் டைம் லட்டுலாம் சாப்பிடுறோன்னே.
லட்டு, ஆமா லட்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா வடை, வடைக்கு வந்து தொட்டுக்கறி.
வட்டா தொட்டுக்கறி அந்த துவையல் வந்துருச்சு,
இது என்னமோ கறி பப் மாதிரி இருக்கு.
உள்ள கறிப்பம் மாதிரி இருக்கு. ஆனா பெஸ்ட் மம்மியா, பெஸ்ட் மம்மி கறிப்பம் போடுறாங்க.
ஆமா,
இல்ல இல்ல, ஏதோ சிக்கன் ரோல் மாதிரி இருக்கு.
சிக்கன் ரோல் தான் ஏதோ.
Chicken roll, chicken roll. அப்புறம் சர்வத் பேரிச்சம்பழம் மறந்தா வைக்கிற மறந்தா.
அப்புறம் சர்வத்து. ஆனா பேரிச்சம்பழம் இல்ல. ஆமா, முக்கியமான நம்ம லேட்டா வந்தா நம்மளுக்கு கிடைக்கலாம்னு தெரியல.
சர்வத்து ஏன் போகாம வச்சுக்காவ சர்வத்துலாம். தண்ணி பாட்டிலு இதெல்லாம் வந்துருச்சு.
ஆனா வந்து அண்ணன் இன்னைக்கு நம்ம இஸ்மாயில் அண்ணன் கஞ்சி காய்ச்சிருப்பாப்புல போல.
ஆமா, அண்ணன் இஸ்மாயில் அண்ணன் தான். இந்த கஞ்சிக்கு இந்த மாதிரி ருசிலாம் அண்ணன் மிரட்டுவாப்புல.
இன்னும் பிரியாணியில இன்னும் மிரட்டி வேற மாதிரி.
பிரியாணி அப்புறம் கோழி பொரிக்கிறதெல்லாம் அண்ணன் மிரட்டு. நான் பார்த்த வரைக்கும் சரி, இந்த பெல்ட்லயே கோழி பொரிக்கிற அண்ணன் வேற மாதிரி இருப்பாங்க.
இன்னும்
சூப்பர் இருப்பாப்புல, நல்லா இருக்கு. இஸ்மாயில் கஞ்சி தான் ஃபுல்லா.
அதான் இஸ்மாயில் கஞ்சி தான்.
அவங்க தான் நான் மெயினா இங்க
இந்த குடிச்சு பார்த்துட்டோம்னா
அந்த சாலியாக நடக்கும் இல்லையா, சாலியா விதை.
இங்கேயும் கிடக்குது.
ஆனா தெரிஞ்சு நம்ம ஊர் ஒரு சில ஊர் மட்டும் தெரியும் இந்த சாலியா விதையை வந்து யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
ஆமா, தெரியாது.
பனைக்குளம் தெரியுது, பெருங்குளம் அந்த மாதிரி ஒரு சில ஊர்களுக்கு மட்டும்தான் அந்த.
பெருங்குளம் மட்டும் தெரியுது, பாக்கி பேர் தெரியாது.
ஆமா,
இது வந்து அந்த பெரிய அரிசி தான் மாப்பிள்ள இது.
பெரிய அரிசி தான், மட்டரிசி தான். நம்ம ஊர் சைட்ல கொடுக்கா நல்லா இருக்கு. இன்னைக்கு ஒரு குடி குடிச்சு பார்த்துட வேண்டியது என்ன, திறக்க டைம் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா, அந்த அதை நானும் பாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
எப்ப டக்குன்னு ஆனவுடனே ஆரம்பிச்சிட வேண்டியது வேலையை.
ஏன் ஆயிடுச்சு
நல்ல நல்ல கூட்டம்.
இல்ல. ஆனா கூட்டம் சரியான கூட்டம்.
அதான் உள் பக்கம் அங்க ஒரு பக்கம், இங்க ரெண்டு இல்ல இங்கிட்டு பயில கூட்டம்.
இங்கிட்டு லேசா எழுதுக்க.
அதான் ரெண்டு செக்ஷனா வந்துருக்கு.
ரெண்டு செக்ஷன், இங்க ஒரு குரூப் இருக்கு, அதுக்குள்ள நிறைய இருக்கு ஆளு. அங்க ஃபுல்லா வேணா தான் இங்கிட்ட அனுப்புறாங்க.
அங்கதான் ஃபுல்லா இருக்கு. அதுதான் கஞ்சி எப்படி இருக்கு?
கஞ்சி தரமான கஞ்சிதான். ஆனா என்ன, நமக்கு துவையல் பத்தல.
கோயில் பத்திலையோ பிரச்சனை ஏன் துவையில கை வச்சிட்டீங்களா?
துவையல் சரியான டேஸ்டா இருக்கா?
துவையல் தரமா இருக்குன்னு நல்லா அப்படியே கஞ்சி பத்தில இல்லை இந்த ருசிய மிரட்டி போய் கஞ்சி கஞ்சி என்ன கஞ்சி தரமா இருக்கு.
ஆமா, அந்த துவையல்.
துவையல் செம்ம மேட்சிங்கா போட்டுருக்காப்பு.
இந்த துவையல வந்து
கணக்கான உரப்பா இருக்கு, லைட்டா உரப்பு, அலா தூக்கலா டேஸ்ட்.
துவையல் வேற லெவல்ல இருக்கு.
என்ன ஏன் கை வச்ச என்ன அர்த்தம்?
கொஞ்சம் முன்னாடி வந்து நிறைய வாங்கிருக்கலாம் துவையலையாவது.
தெரியாம போச்சு பாருங்களா. என்ன சரச்சன்னு முடிச்சில கஞ்சிய, ரொம்ப தூக்கலா இருக்கோ.